நல்லா பாருங்க.
ஏய், ஸ்பானர் கொண்டு வா.
கொண்டு வரேன். இந்தா,
இப்படி ஒரு ஸ்பானரா? என்ன மேடின்?
மேட் இன் டிஜாங்கோ.
சீ, ஸ்பானர் கேட்டா ஏதோ கொடுத்தீங்க.
ஓ, ஸ்பானரா? இந்தா.
முண்டமே, ஸ்பானர் குடுறா.
எதுக்கு பம்பு? இந்தா, உனக்கு தேவையானதை எடுத்துக்க. ஏங்க நீங்க வட்டிக்கிற தானே வச்சிருக்கீங்க?
முதல்ல கை எடுத்துட்டு பேசையா. ஆமா, உன் பேர் என்ன?
ஜாக்கி.
காருக்கு மட்டும் ஜாக்கி வை, ஆளுக்கு வைக்காத. ஆமா, இதெல்லாம் நீ ஏன் கேட்கிற?
நானும் ஒரு மெக்கிலி ஷாப் வைக்கலாம் தான்.
என்ன ஷாப்பு?
மெக்கிலி ஷாப்பு.
முதல்ல மெடிக்கல் ஷாப்புன்னு சொல்ல கத்துக்க, அப்புறம் நமக்குள்ள பணம் வர செலவெல்லாம் பண்ணலாம்.
ஏய், உள்ள போய் செல் போடு.
ஏங்க செல்ஃப் எங்க வச்சிருக்கீங்க?
வீட்டுல வச்சிருக்கிறேன்.
காரை கொண்டு வந்திருக்கீங்க, கையோட எடுத்துட்டு வர வேண்டாமா?
செல்பா
ஏண்டா செல்ஃப்னா என்ன? அதுவா?
அதேதான். சுத்த கோமாளியா இருப்பான் போலுக்கு. இவன் எல்லாம் வச்சுட்டு எப்படி சார் வேலை வாங்குறீங்க?
அது ஏன் கேக்குறீங்க, தலைவலி.
மிஸ்டர் குல்பாஷா, நம்ம வாத்தியார் பட்டணத்துல படிச்சவரு. என்ன மாதிரி 10 கோமாளிங்க வந்தாலும் ஏமாளி ஆக மாட்டார், சமாளிப்பார்.
சரி சரி, வண்டி ட்ரையல் பார்க்கணும், சாவி கொடுங்க.
அப்படியா? இவ்வளவு சீக்கிரம் வண்டியை ரிப்பேர் பண்ணிட்டீங்களே, சூப்பர் ஹிட்.
சீக்கிரமா நடுங்கடி. ஏய் காமாட்சி, மீனாட்சி, அது ஒரு கார் வருது, வாங்கடி போய் கொலவை போடலாம். ஐயா போடுங்கடி கொலவைய.
ஏந்திரா ஏந்திரா. ஏய், ஏன் இப்படி நாத்து முடிய குறுக்க போட்டுட்டு லோலோ லோலோன்னு கத்துறீங்க?
இது எங்க கிராமத்து பழக்கம். எங்க கிராமத்துக்குள்ள யாராவது புதுசா வந்தா நாத்து முடிய குறுக்க போட்டுட்டு கொலவை போடுவோம். 5 ரூபாய் கொடுத்தாதான் வழியே விடுவோம்.
அதுக்கு பட்டணத்துல இருந்து எவனா குடிமை வச்சவன் வருவான், அவங்கிட்ட போய் சொல்லுங்க. நாங்க ரெண்டு பேரும் இந்த கிராமத்திலேயே பிறந்து வளர்ந்தவங்க.
அப்படிங்களா? நீங்க ஓட்டிட்டு வந்தீங்களே காரு, அது கூட இங்கதான் பிறந்து வளர்ந்துச்சுங்களா?
என்ன?
Shut up!
I say you shut up mister. நானும் படிச்ச பொண்ணுதான்.
ஆனா உன் பழக்க வழக்கம் சுத்த கர்நாடக மாதிரி இருக்க.
மகாத்மா காந்தியை கூட சில பைத்தியக்காரங்க சுத்த கர்நாடகம் தான் சொல்லிட்டு போனாங்க. அதுக்காக அவர் ஒன்னும் கவலைப்படல. இந்த நாட்டோட உயிர் நாடியே கிராமத்துலதான் இருக்குன்னு அடிச்சு சொல்லிட்டு போனாரு.
அதுக்காக காந்தி பேரை சொல்லி இப்படி வழிபற நடத்துறதா?
இதுக்கு பேரு வழிப்பறி இல்ல. இந்த கிராமத்துக்கு புதுசா வர்றவங்களுக்கு நாங்க குடுக்கிற வரவேற்பு. அதுக்கு அவங்க குடுக்கிற காசுக்கு பேரு அன்பளிப்பு.
உங்க வரவேற்பும் அன்பளிப்பும் வேண்டான்னு முன்னால போனா,
ஐயோ அம்மா தானே பாவம், ஐயோ அப்பா தானே பாவம்,
பின்னால போனா,
குதிக்கா.
பாட்டி தானே பாவையா.
எனக்கு தான் பாட்டி சித்து விட்டாங்களே.
இப்ப என்னடா பண்றது? வகைய மாட்டிட்டோமே.
பம்பு தான் 5 ரூபா தான் கொடுத்துட்டு படக்குன்னு வந்துடும்.
யோ பணம் இல்லைன்னா மரியாதை தோப்புக்கரணத்தை போட்டு போங்கயா.
நாங்க தோப்புக்கரணம் போடணுமா?
பின்ன உங்க அப்பனா போடுவான்.
டேய் என்னடா இது?
சீக்கிரமா போட்டுறா, அந்த சேட்டு வந்து பார்த்தா நம்ம மானம் போயிடும்.
மக்மல் ரூப்பு தரா மஸ்தான், ரூப்பு தரா மஸ்தான். நல்ல கனவை கெடுத்துட்டேன்.
கனவுக்கு எங்க இருந்தா கிடைச்சதா?
ஓகே சார், இந்தாங்க வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு. இதை நம்பி நீங்க எங்க வேணா போலாம்.
நம்பி எங்க வேணா போலாமா?
போலாம் போலாம்.
வந்த இடத்துல சில்லறை எல்லாம் செலவாயி போச்சு. உங்களுக்காக செக் எழுதி ரெடியா வச்சிருக்கேன். இதாங்க 5 ரூபாய்.
5 ரூபாய்க்கு செக்கா? சார், இதை மாத்துறதுக்காக நாங்க பட்டணத்துக்கு போனோம், அதுக்கு 10 ரூபாய் செலவாகுங்க. இந்த செக்கை நீங்களே வச்சுக்கோங்க.
அப்ப கூலி ஏங்க கூலி?
அவரை கேள்றா.
வந்ததுல இருந்து இது மேல உன் கண்ணு இருக்குல்ல, உனக்கே கொடுத்துடுறேன். 13.5 கேரட்.
இந்தாங்க கஷாயம். இதை சாப்பிட்டா உடம்பு வலியும் காய்ச்சலும் குணமாகும்.
அம்மா அம்மா,
குழந்தை வந்துட்டானே. வாடா.
முதலாளி, உங்களுக்கு இவ்வளவு சொத்து பத்தி இருந்தோம் என்னங்க பிரயோஜனம்?
ஏன் எல்லாத்தையும் உன் பேர்ல எழுதி வைக்க சொல்றியா?
ஏய் சுமர்ரா, முதலாளி அம்மா இல்லாத வீடு தெய்வம் இல்லாத கோயில் மாதிரி தானுங்களே இருக்குது.
என்னடா செய்யறது, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
அப்படி சொல்லாதீங்க முதலாளி. மூணு ஒரு வார்த்தை சொல்லுங்க, 1000 ரதியை கொண்டு வந்து நம்ம வீட்டு வாசல்ல நிறுத்துறேன்.
இந்த வேலை கூட உனக்கு தெரியுமா?
ஏய், 1000 ரதியும் ரம்பையும் கிடைப்பாங்க. ஆனா என் பெஞ்சாதி கீழாகுமா? அப்படியே கிடைச்சாலும் வயசுக்கு வந்த பொண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டு இதெல்லாம் பத்தி பேசுறது மகா பாவம்.
அப்ப முதல்ல ஒண்ணு செய்வோம் முதலாளி.
என்ன?
பொன்னி அம்மாவுக்கு.
பொன்னி அம்மாவுக்கு என்ன?
ஒண்ணும் இல்லை சின்னம்மா, முதலாளி எங்க போயிருக்கீங்கன்னு கேட்டாங்க, தண்ணிக்கு போயிருக்கிறதா சொன்னேன், அவ்வளவுதாங்க.
சமாளிக்கிறான்.
அப்படியா? என்ன பத்தி உனக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அனாவசியமா என் விஷயத்துல தலையிட்ட அப்புறம் மரியாதை கெட்டு போயிடும், ஜாக்கிரதை.
ஏமா தண்ணி எடுக்க நீ ஏமா போகணும்?
போனா என்னப்பா, எப்போ சுறுசுறுப்பா உழைச்சா அதான் உடம்புக்கு தெம்பு, அழகு, ஆரோக்கியம். இவனை மாதிரி சோம்பேறியா இருக்கிறது வீட்டுக்கும் நல்லதில்ல, நாட்டுக்கும் நல்லதில்ல.
அம்மாடி, உன்னோட பேசி என்னால ஜெயிக்க முடியாது. உன் அபிப்பிராயம் எப்படியோ அப்படியே செய்யலாம்.
கும்பிடுறேங்க.
வா கார்மேகம், என்ன விசேஷம்?
மஞ்சு வரட்டு மாடு வயல்ல மேய்ஞ்சிக்கிட்டு இருந்ததுங்க. அதை கொண்டு வந்து நம்ம வீட்டு வாசல்ல கட்டிருக்கிறேங்க.
திருட்டு மாட்டை கொண்டு போய் கொண்டு தொழுவத்துல கட்டணும், இல்லைன்னா ஊர் சவுக்கையில கட்டி வச்சு அபராதம் வசூலிக்கணும்.
அதுதானுங்களே முடியாது.
ஏன்பா?
அது நம்ம வீட்டு காளைங்க, நம்ம வயல்ல தான் மேய்ஞ்சுது.
ஏன்பா அது பாயிர மாடாச்சே, அதை எப்படி பிடிச்ச?
திருட வர்றவங்க கூட கையில கத்தியோட தாங்க வர்றான். அதுக்காக அவனை பிடிக்காம இருக்க முடியுங்களா?
என்னப்பா கையில ரத்தமா இருக்கு?
அது மாடு பிடிக்கிறப்ப கொம்பு குத்திருச்சீங்க.
டேய் மல்லாக்கோட்டை, ஓடி போய் பாப்பாட்ட கேட்டு அந்த மருந்து டப்பா வாங்கிட்டு வா.
ஆ ஆ சரிங்க.
ஏப்பா இது முன்னாடியே சொல்லிருக்க கூடாது?
எப்படிங்க சொல்ல முடியும்? கார்மேகத்துக்கு வயசாயிருச்சு, திருட்டு மாட்டை பிடிக்கிறதுக்கு கூட உடம்புல வலு இல்லைன்னு நீங்க நினைச்சிட்டா காவல் கம்பு கைமாறிடுமோன்னு பயந்துருப்பாரு.
நடையா நடை அழகி நாதாங்கி காதழகி கோயில் சிலை அழகி கொல்லுதடி உன்னாசை. நடைய நடை அழகி நாதாங்கி காதழகி கோயில் சிலை அழகி கொல்லுதடி உன்னாசை. சப்பரம் போல தொப்ப கணபதி இங்கே வந்திருக்க பாருங்கடி. சப்பரம் போல தொப்ப கணபதி இங்கே வந்திருக்க பாருங்கடி.
யோ, ஆர்ன கீழே போட்டு ஏன் லோலோ லோலோ கத்துற?
இத பாரு, யாராவது எதிர்க்க வந்தா கையில இருக்க பொருளை தூக்கி முன்னாடி போட்டுட்டு கொலை விடுவோம். 5 ரூபாய் பணம் கொடுத்தாதான் வழிய விடுவோம். அப்புறம் ஐயோ அம்மாவை தாண்டின பாவம்,
தாண்டினா பின்னாடி போனா
ஐயோ அப்பாவை தாண்டின பாவம்.
ஏன் ஐயோன்னு கத்துற? ஆமா, இது எந்த ஒரு பழக்கம்?
<laughs> அது மெட்ராஸ் பழக்கம், பட்டணத்து பழக்கம். சரி, சரி, எடு, 5 ரூபாய் எடு.
ஆடு மேய்க்க வந்த இடத்துல பணத்துக்கு எங்க போறது?
அதுக்கு நான் என்ன பண்றது? எனக்கு தேவை பணம். எல்லாம் 10 தோப்புக்கரணம் போடு. கடனு கொடுத்த இடத்துல தானே வசூல் பண்ண முடியும்.
நீ எனக்கு கடன் கொடுத்தியா?
ஆமா, நான் தான் உனக்கு கடன் கொடுத்தேன்.
எங்கயா கொடுத்த? எப்பயா கொடுத்த? எவ்வளவுயா கொடுத்த?
ஆமா கொடுத்தேன். அன்னைக்கு கார் ஓட்டிட்டு வரும்போது 10 தோப்புக்காரனை கேட்ட கொடுத்தேன். இப்போ நான் அதை வசூல் பண்ணிட்டு போலாம் தான் வந்திருக்கேன்.
யோ, நீ படா ஆளையா?
கை கை. சரி சரி, அனாவசியமா பேச்சுனாத்துக்கு பணத்தை எடு. எல்லாம் 10 தோப்புக்காரனை போடு.
போடலன்னா
போடலனாவா அப்படியே குண்டு கட்டா கட்டிக்கிட்டு போய்
போய்
ஐயா மட வாய்க்கால்ல போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி உன்னை தெப்பாம நனைய வச்சுட்டு தான் போவேன்.
அமுக்கி ரொம்ப நல்லதா போச்சு, நானும் குளிச்ச மாதிரி இருக்கும். ஆமா, இப்படி பொம்பளைங்களை குளிப்பாட்டுற வேலை எத்தனை நாளா நடக்குது?
இது வரைக்கும் நடக்கல, இன்னைக்குதான் ஆரம்பிக்கலான்னு பாக்குறேன்.
யோ, ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளைய தொட்டா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
அவளை பிடிச்சிருக்குன்னு அர்த்தம்.
சரி சரி சரி. ஆமா, வசூலுக்கு வந்தவன வெறுங்கையா அனுப்புறியே, இது உனக்கே நல்லா இருக்கா?
இந்தாயா, இத வச்சுக்க. நாளைக்கு 5 ரூபாய் கொடுத்துட்டு இதை வாங்கிட்டு போறேன்.
நாளைக்கு 5 ரூபாய் கொடுத்தா இந்த மோதிரத்தை மட்டும் தருவேன். இதோட வந்த உன் மனச என்னைக்குமே தரமாட்டேன்.
டேய், என்னடா ஏதோ பறி கொடுத்த மாதிரி நிக்கிற?
அதுல பொண்ணு இல்ல, பொண்ணி பொண்ணி.
பண்ணையாமா பொண்ணு அவதான் போயிட்டாளே.
சே, அது இல்லடா, அவளுக்கு என் மேல அதுடா.
எது அதுவா? டேய், அவள்லாம் ஒரு மாதிரி, அவளை நம்பி போன எங்கேயாவது கொண்டு இறக்கி விட்டுருவான்.
சே சும்மாடா. பார், மோதிரம் கொடுத்துட்டு போயிருக்கா.
இது ஏன் மோதிரமாச்சே?
<laughs> உன் மோதிரம் குடு குடு, நல்லா இருக்குப்பா.